அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் சிம்மராசிக்காரர்களுக்கான மார்ச் மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின திரு விவரத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிறக்க இருக்கக்கூடிய மார்ச் மாதத்தில் அவர்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், பணியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, பெண்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, ஆண்களுக்கு வேலை கிடைக்குமா, அரசு தொடர்பான சலுகைகள், அரசு சார்ந்த விஷயங்கள் சாதகமாக முடியுமா அப்படிங்கிற மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது, எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளினுடைய அமைப்பு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக காணப்படுகிறது அப்படிங்கிறதுனால சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற வேண்டிய மாதமாக இருக்க பெறப்போகிறது. இந்த மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தோம் அப்படின்னா பலதரப்பட்ட விஷயங்களில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படலாம். பல சவால்களையும் போராட்டங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனால் மாதத்தினுடைய முற்பகுதி உங்களுக்கு சுமாரான பலன்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். எல்லா விஷயத்திலையுமே ஒரு சுமாரான எப்பொழுதும் போல இருக்கக்கூடிய ஒரு காலநிலை சூழ்நிலையை உருவாகும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பம் ரீதியாக சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் குடும்பம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உறவுகள் மத்தியிலேயோ, தாய் தந்தையரின் மத்தியிலேயோ, அல்லது உடன் பிறந்தோர் மத்தியிலேயோ, இல்லை கணவன் மனைவிக்குள்ளேயோ எழக்கூடிய வாக்குவாதத்தின் போது கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. கருத்துக்களை பரிமாற்றும் போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். விவாதம் வாக்குவாதம் எழுது அப்படின்னும் போது கொஞ்சம் நீங்கள் அனுசரணையோடு நடந்து கொள்ள பாருங்க. பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னா இந்த காலம் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது அவசியங்க. மாதத்தினுடைய மூன்றாவது வாரம் உங்களுக்கு பல வகை நன்மைகளை ஏற்படுத்தினாலும் இறுதி வாரம் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி மாதத்தினுடைய முதல் வாரம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தினாலும் இரண்டாவது வாரம் கொஞ்சம் சுமாரான பலன்களையே நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க பாருங்க. அலட்சியமோ அவசரமோ எந்த ஒரு விஷயத்துலையும் வேண்டாம். அதே மாதிரி யார்கிட்ட பேசினாலும் வந்து கொஞ்சம் வந்து வார்த்தைகளில் கவனமாகவும் இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் யாருக்காகவும் எதற்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணத்தை கடனாக கொடுக்கறது, இல்லை கடனாக நீங்கள் வாங்கிறது போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம். அது தங்களுக்கு பிரச்சனையை மற்றொரு புறம் ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தங்களுக்கு
வேலைகளில் கவனச்சிதறல் எக்காரணத்தை கொண்டும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். அதே மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகளும் தங்களுக்கு தாமதப்படத்தான் செய்யும். தேவையற்ற பயணங்களாலையும் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். பண வரவுல நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்யறவங்க நிறைய போட்டிகளை இந்த காலகட்டத்தில் சமாளிக்க வேண்டியதாக இருக்குங்க. அதனால் அனைவரையுமே அனுசரித்து செல்ல பழகி கொள்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் எந்த ஒரு காரியத்திலையுமே எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியதாக இருக்குங்க. குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படலாம். திருமண சுப முயற்சிகளில் தாமத நிலை உண்டாகத்தான் செய்யும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் கவனமுடன் செயல்பட பாருங்க. இருப்பினும் உங்களுடைய சமயோஜித புத்தியால் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய வல்லமை இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே திகழப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும் அப்படின்னாலும் செலவுகளும் அதிகமாகவே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உடல் நலன்ல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் அதை உடனே கவனத்துல கொண்டு மருத்துவரை அணுகி பரிசோதித்து கொள்ள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்க பெறலாம். கொடுக்கல் வாங்கல் சீராகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை அனுசரித்து செல்வதன் மூலமா மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை பெற முடியும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சூழ்நிலை சாதகமாகவே இருக்கு. வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதை திறம்பட செய்து முடிச்சிடுவீங்க. இதுவரைக்கும் தடைபட்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் ஒரு சில அன்பர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் அதை அடைவதற்கு நீங்க கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியதும் பொறுமை காக்க வேண்டியதும் அவசியமாகிறது. உயர் அதிகாரிகளையும் சக பணியாளர்களிடத்திலையும் அனுசரணையோடு நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னாலும் கூட கடினமாக உழைத்தால் மட்டுமே அதிக அளவு லாபத்தை தங்களால பெற முடியும் அப்படிங்கிறத கருத்தில் வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு ஏற்பட்டாலும் அதே சமயம் சுப விரயங்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. உடல் நலத்துல கவனமாயிருங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மிகுந்த நன்மையை தரும். முடிந்த அளவுக்கு வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. உடன் பணி புரிபவர்களின் ஒத்துழைப்போடு அந்த வேலையை செய்து முடிக்க முயற்சியும் பண்ணுவீங்க. இருப்பினும் முழுமையாக யாரையும் நம்பாம தம்முடைய மேற்பார்வையில பார்த்து கொள்வது சிக்கல்களை தவிர்க்க உதவும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க நீங்க கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டியதா இருக்கும். இரவு பகல் பாராமல் கடின உழைப்பை நீங்க தர வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் நினைத்ததெல்லாம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வந்து அதிக அளவில் இருக்கும். இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள வேண்டாங்க. அது தங்களுடைய மனதிற்கு மேலும் வருத்தத்தையும் கவலையையும் ஏற்படுத்தலாம். இருப்பினும் சில எதிர்பாராத செலவுகளால பணத்தை சேமிக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகாது அப்படிங்கிறதுனாலையும் இதன் காரணத்திலையும் உங்களுக்கு கவலைகள் உருவாகலாம். அதனால கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் கவனத்தோடு திட்டமிடலோடு இருக்கணும். அதிலும் முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்திலையுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே இருக்கும். பணவரவு கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கடைசி நேரத்துல கை நழுவி போகலாம். அதே மாதிரி லாபமும் கணிசமாக உயர்வது போலவே தெரியும். அதற்கு நீங்க கடின உழைப்பை தர வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணங்கள் வெற்றி தரக்கூடிய வகையில அமைய பெற்றாலும் அலைச்சலும் உடல் சோர்வும் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா உடைமைகள் களவு போவது, பண நஷ்டம் ஏற்படுவது போன்றவையும் மற்றொரு புறம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமான ஒன்று. வேலையை பொறுத்த வரைக்கும் சுமைகள் அதிகமாகவே இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அன்றன்ற வேலையை அன்றைக்கே முடிப்பது சால சிறந்தது. அதே போல திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வதும் க பணியிடத்துல வந்து கவனத்தோடு செயலாற்ற வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் உடல் நலத்துல வந்து அதிக அளவுல அக்கறை காட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல பிறரிடம் பேசும் பொழுதும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பேச்சுல பொறுமையை கையாண்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க பெரும்பாலும் தப்பித்து கொள்ளலாம். மேலும் பார்க்கும் பொழுது கடினமாக உழைத்தாலும் ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா அதற்கு ஏற்ற பலன் கிடைக்காத சூழ்நிலையே இருக்குங்க.
உங்களினுடைய நண்பர்கள் அப்படி இல்லைன்னா உறவினர்களினுடைய நல் ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய விஷயங்களை அதிகமாக கற்றுக்கொள்ளவும் முடியுங்க. உங்களின் நீண்ட கால இலக்குகளையும் அடைய முடியும். உங்களுடைய நிதி நிலை வளர்ச்சியும் நண்பர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களினுடைய லாபத்தை சரியாக சேமிக்க முயற்சி பண்ணுங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான ஆதாரங்கள் உருவாகுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில்
அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் சுப காரியங்களில் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். மூதாதையர்கள் சொத்துக்கள் தொடர்பாக உங்களுக்கு நன்மை நடக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மதிப்பு மிக்க பொருளை விள விளக்கும் வாய்ப்பு வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் க கவனமாக இருப்பதும் செயல்படுவதும் அவசியங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பாக பணம் அதிகமாக செலவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மன அமைதி அப்படி இல்லைன்னா ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்திகரமாகவே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில் அமைதி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.